நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா serial review today for Anna. Anna சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பாண்டியை பிடிக்குமா, இல்லை எஸ்சியை பிடிக்குமா, நம்மளோட முத்து பாண்டியை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் கூடிய நம்மளோட சவுந்தர பாண்டியை பிடிக்குமா, இல்லை வைஜெயந்தியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சிவனாண்டியை பிடிக்குமா, வக்கீலை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட சண்முகமும் பரணியும் அடுத்ததாக ஒரு பிளானை போட்டு நம்மளோட வைஜெயந்தியை வந்து விசாரிக்கிறதா சொல்லி ஒரு நம்மளோட வைஜெயந்தி மேடமை தான் அடுத்த நாள் வந்து விசாரிக்கணுன்றதுக்காக அதுக்கான கொஷின்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நம்மளோட சவுந்தர பாண்டிக்கு முன்னாடியே கொண்டு வந்து நம்மளோட சண்முகமும் பரணியும் அந்த பேப்பரை வச்சுருந்தாங்க. அந்த கொஷின்ஸ் எல்லாம் எப்படியாவது திருடின்னு போயிட்டு நம்மளோட வைஜெயந்திக்கு ஃபோட்டோ பிடிச்சி அமுச்சு விடணும்னு சொல்லிட்டு நம்மளோட சவுந்தர பாண்டியும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் வந்து பரணி சண்முகத்தோட பிளானுன்னு தெரியாமல் நம்மளோட சவுந்தர பாண்டி மறுபடியும் சிக்கலை சிக்கிக்கிட்டாரு. அதே போலவே நம்மளோட வைஜெயந்திக்கு அதை ஃபோட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டுருந்தாங்க. இந்த பக்கம் வந்து திரும்பவும் சவுந்தரபாண்டி நல்லவனாட்டமே வந்து பிரியாணி சாப்பிட்டு வாஹா ஓஹோன்னு பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அடுத்த நாள் காலையில் நம்மளோட வைஜெயந்தி மேடமை விசாரிக்கிறதா போயிட்டு கோர்ட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிவிட்டு நம்மளோட வக்கீல் சிவனாண்டியோட ப்ரிப்பரேஷனை கேட்டு நம்மளோட வைஜெயந்தி மேடமும், ஆனால் அங்கே போய் பார்த்தா நம்மளோட வைஜெயந்தி மேடமே விசாரிக்க போகிறதில்ல, ஆனால் நம்மளோட வைஜெயந்தியோட பையனான கௌதமை தான் விசாரிக்க போகிறாங்க. அடுத்தது வந்து அவனோட அந்த ரேப் கேஸ் எல்லாம் வந்து வெளியே கொண்டு வர போகிறாரு நம்மளோட சண்முகம். நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இவர் தான் குற்றவாளியை நிரூபிக்கப்பட்டிருந்தால் அந்த உள்ள ஒரு நிரபராதியாக இருக்கக்கூடிய கைதி வந்து வெளியே வந்துட போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.